எனக்கு அருமையானவர்களே, தேவன் உங்கள் இருதயத்தின் கன்மலையாயிருக்கிறார். உங்களுடைய பங்காயிருக்கிறார், பங்காயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினேழு கூறுகிறது, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாயிருக்கிறான், ஒரே ஆவியாயிருக்கிறாள். இந்த உலகத்திலே எனக்கு உலக அந்தஸ்து, பணம், பொருள், உறவுகள், பெயர், புகழ், அதோடு கூட இயேசுவும் இருக்கிறார் என்பதால ஆண்டவர் சொல்கிறார், நானே உன் பங்கு, உன் முழு பங்கு, hundred percent. I am your everything, I am your portion. நீ என்னோடு இசைந்திருக்கிறாய், என்னோடு ஒரே ஆவியாயிருக்கிறாய், வேறு ஒரு ஆவியும் உனக்குள் இருப்பதில்லை. என்னோடு ஒரே ஆவியாயிருக்கிறாய். ஆகவே உன் இருதயம் தகர்த்தெறிய முடியாத உறுதியான இருதயமாக இருக்கும், அசைக்கவே முடியாது. சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஐந்திலே வாசிக்கிறோம். அந்த வசனத்திலே ஒரு நதியுண்டு, அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுகிறார், அது அசையாது. அது தேவன் வாசம் பண்ணும் இடத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் இடத்தையும் மகிழ செய்யும், சந்தோஷிப்பிக்கும். நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருப்பீர்கள். இந்த உலகத்தில் இருக்கும் பாடுகள் நிமித்தம் உங்கள் மாம்சமும் இருதயமும் அநேக முறை மாண்டு போகிறது. சரீரத்திலே பிபி வந்துருது, நோய் வந்துருது. உலக பாடுகளின் நிமித்தம் இருதயம் துடித்து போய் பயத்தினால் நிரம்பி உறவுகள் கூட உடைக்கப்படுகிறது, மாண்டு போகிறது. ஆனால் யார் யாருக்கு தேவன் முழு பங்காய் இருக்கிறாரோ, இயேசு முழு பங்காய் இருக்கிறாரோ, அவர்களுடைய இருதயம் கண்மலை போல இருக்குமா, கண்மலை போல இருக்கும். என்னதான் பிரச்சனை வந்தாலும் சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று கூறுகிறது போல, தேவன் எனக்கு அடைக்கலமாய் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை எப்பொழுதும் என் முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை, அசைக்கப்படுவதில்லை. தேவனே எனக்கு பலன், தேவனே எனக்கு பலன். அவருடைய பலத்தினால் கழுகு போல செட்டைகளை அடித்து பிரச்சனைகள் மத்தியிலே எழும்புவேன், எழும்புவேன். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றிலே அதை வாசிக்கிறோம். தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற மிகப்பெரிய விஞ்ஞானி இருந்தார். எத்தனையோ ப்ராடக்ட்ஸை கண்டுபிடிச்சார். ஃபோனோகிராஃப், லைட்ஸ் என்று எத்தனையோ கண்டுபிடிச்சார். பயங்கரமான விஞ்ஞானி. அவருடைய லேப் வந்து கோடிக்கணக்கான டாலர் மதிப்புள்ளதாக இருந்தது சிகாகோ மைய பகுதியிலே.
திடீரென்று ஒரு நாள் அந்த லேப் நெருப்பினால் பாதிக்கப்பட்டது. நெருப்பு பற்றி எரிந்தது. பயங்கர அக்னி ஜுவாலை. தாமஸ் ஆல்வா எடிசன் என்ன பண்ணிட்டு இருந்தார் தெரியுமா? ஐயோயோ ஐயோயோன்னு கதறிட்டு இல்லை, அதை பார்த்துக்கிட்டே இருந்தார், ரசிச்சிட்டு இருந்தார். தன் குட்டி மகனை பார்த்து, போய் அம்மாவை சீக்கிரம் கூட்டு வா என்று சொன்னார். எதுக்குன்னா, இந்த மாதிரி ஒரு அக்னி ஜுவாலையை, இந்த நெருப்பு, பயங்கரமான நெருப்பை அவ பார்க்கவே மாட்டா. அதனால சீக்கிரம் வந்து அதை பார்க்க சொல்லு, ரசிக்க சொல்லு என்று சொன்னார். நெருப்பெல்லாம் அணைச்ச பிறகு அவர் போய் எல்லாத்தையும் பார்த்தார். எல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு. கண்டுபிடிப்பெல்லாம் எரிஞ்சு போச்சு, ப்ராடக்ட்ஸ்லாம் எரிஞ்சு போச்சு, எவ்வளோ ஆயிரக்கணக்கான டாலர் மதிப்புள்ள எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எரிஞ்சு போச்சு. ஆனால் தரையிலே அவருடைய படம் கிடந்தது. அதில் கொஞ்சம் நெருப்பு பாதிச்சிருந்தது. ஆனால் அவர் முகத்தை மாத்திரம் பாதிக்கலை. அவர் எடுத்து காண்பித்தார், பாருங்கள், எல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு. ஆனால் தாமஸ் ஆல்வா எடிசன் எரிந்து போகவில்லை. அவருக்குள் இருக்கும் ஞானம், அவருக்குள் இருக்கும் ஆற்றல், அவருக்குள் இருக்கும் ஜீவன், அவருக்குள் இருக்கும் பலன் எரிந்து போகவில்லை. நான் உயிரோடு இருக்கும் மட்டும் இவைகள் எல்லாம் திரும்ப உயிர்ப்பிக்கப்படும். அவர் மீது அவர் நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆனால் நம்முடைய நம்பிக்கையோ, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்ற இயேசுவின் மீது நாம் நம்பிக்கை வைக்கிறோம். அப்பொழுது அவர் நம்மை உயிர்ப்பிக்கிறார். சங்கீதம் பதினாறு ஐந்தின் படி நீரே என் பங்கு என்று சொல்லுகிறோம். புலம்பல் மூன்று இருபத்தி நான்கின் படி கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். நம்பிக்கை வருகிறது. எலியா போன பிறகும் எலிசா இந்த நம்பிக்கையினால் கர்த்தரை தன் பங்காக கொண்டபடியினால் ரெண்டு மடங்கு திரும்ப பெற்றுக்கொண்டார். ரெண்டு மடங்கு ஆவியோடு எழும்பினார். ரெண்டு மடங்கு அற்புதங்கள். ரெண்டு ராஜாக்கள் வந்து அவருடைய காலிலே விழுந்தார்கள். அவரிடம் வழி நடத்துதல் பெற்றார்கள். அதே கிருபையை கர்த்தர் கொடுப்பார், உங்களுக்கும் கொடுப்பார். உங்கள் மாம்சம், உங்கள் இருதயம் மாண்டு போயிருக்கலாம். ஆனால் தேவனை உங்கள் பங்காக நீங்கள் வைத்திருந்து அவர் மீதே நம்பிக்கை கொண்டிருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை கன்மலையாக்குவார். நீங்கள் திரும்பவும் எழும்பி பிரகாசிப்பீர்கள், உயர பறப்பீர்கள் கழுகை போல ஆவியானவருடைய வல்லமையினால். God has a great future for you. Rise up again. God bless you. இந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்குவதாக. ஆமென்.